நாளையிலே இந்த குழந்தையானது எப்படி வளர்ந்து வருகிறது என்று பார்த்தால், நாளும் ஒரு நல்ல மேனியுமா, பொழுதும் ஒரு நல்ல வண்ணமுமாய் வளரும் பிறை நல்ல சந்திரனை போல், ஆமா சந்திரனை போல் அன்புடனே பாலகியை வளர்த்து வாராள்.
போடி தகிட்ட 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 சந்திரனை போ, சந்திரனை போ, வளர்பிறை நல்ல சந்திரனை போ,
சந்திரனை போல்
அழகுடனே பாலகை வளர்த்து வாரா.
தாதியர்கள் தாராட்டு கேட்டிடுவார், பாணி வந்து முத்தம் கொடுத்திடுவார். அந்தி நடை வெள்ள வண்டி உருட்டி,
வண்டி உருட்டி
வண்டி உருட்டி, வண்டி உருட்டி, அன்புடனே பாலகியை வளர்த்துவாராள். ஒரு வயது சென்று இரண்டாகி உயர் மூன்று அங்கே நாளாகி ஐந்தானே திருவயதில், நல்ல திருவயதில் ஆடை கட்ட நன்றாய் தான் படித்தாள்.
திருவயதில் ஐந்தான நல்ல திருவயதில்
நல்ல திருவயதில்
தான் படித்தான்.
நாள் ஒரு மீனி பொழுது வண்ணமாகவே வளர்த்து வரக்கூடிய சமயத்திலே வளர்ந்தாள் இந்த மாவிசைக்கு பெண்ணாகப்பட்டவள்.
ஆமா, ஆனவள்.
அப்படி வளர்ந்து வருகின்றாள். வளர்ந்து வரக்கூடிய சமயத்திலே
இந்த மாவிசைக்கு ஆகக்கூடியவளும் மாவிசைக்கு பெரும்பலனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதாக பெரும்பலனுடைய அரவணைப்பிலே நல்லபடியாக வளர்ந்து வளரக்கூடிய வேளையிலே வயது 1 2 என்று சொல்லி வளர்ந்து கொண்டு வருகின்றது.
அப்படி சரி. ஆமா.
3 வயது ஆனது முடியிறக்கி காது குத்துகின்றான். 4 வயதிலே நடந்து ஓடி விளையாடுகிறான்.
அடேங்கப்பா, ஐந்தான திருவயதிலே ஆடை கட்டதான் பிடித்தாள்.
அப்படி.
6 வயது ஆகப்பட்ட வேளையிலே உற்ற ஆசானிடத்திலே கல்விக்கலைகள் எல்லாம் படிக்க வைக்க வேண்டுமே என்பதை நினைத்தால் நல்லதொரு நாள் பார்த்த தினத்தை குறித்தால் மாவிசைக்கு எழுத்துக்கோட பயிர்கள் எல்லாம் படிக்க வைக்கிறார்.
ஆமா, அடேங்கப்பா,
ஆமா.
கல்வி கண்ணை திறப்பதற்கு ஆரம்பிக்கின்றார்கள்.
ஆமா,
இப்படி மாவிசைக்கு நல்லபடியா படிச்சுட்டு வரும் பொழுது
வளர்ந்து வரக்கூடிய சமயத்திலே அவளுடைய அழகை நாவால் சொல்ல முடியாது.
ஏ அப்பா,
அவ்வளவு அழகு தங்கச் சிலை போலே காட்சியளிக்கின்றாள்.
சரி,
அவளுடைய அழகானது எப்படி இருக்கிறது பாருங்கள்.
எப்படி
சந்திரனை காணாலோ சற்றே ஒரு கரும்பு சூரியனை காணாலோ சற்றே ஒரு கரும்பு கோழி முட்டை காணாலோ ஒருக்கே ஒரு கரும்பு மாதுளம்பழத்தை காணாலோ சந்திரனுக்கானாலும் சற்றும் ஒரு கருப்பம் உண்டு.
சூரியனுக்கு ஆனாலும் சுற்றிலும் ஒரு கருப்பு உண்டு.
ஓடுகின்ற தண்ணீருக்கும் ஓடி ஒரு கருப்பம் உண்டு.
ஆடுகின்ற நாகத்திற்கு அடியிலே ஒரு கருப்பு உண்டு.
மாதுளம் வெள்ளத்துக்கானாலும் மத்தியில் ஒரு கருப்பம் உண்டு.
எலுமிச்சங்கனியா இருந்தாலும் இடையிலே ஒரு கருப்பு உண்டு.
ஆனால் இந்த மாவிசைக்கு பெண்ணாளுக்கோ தலைமுடி கருப்பொழிய தானே ஒரு கருப்பம் இல்லை.
ஒருவர் ரெண்டும் கருப்புலையே பின்னே ஏதும் கருப்பும் இல்லை.
ஒரு ஆணை கண்டு ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணை கண்டு ஒரு ஆணும் மையல் கொள்வது இயல்பு.
வழக்கம்.
ஆனா இங்க பெண்ணை கண்டால் பெண்ணே மையல் கொள்வது அவ்வளவு அழகு.
சும்மா அந்த மாதிரி மஞ்சக்கிழங்கு மாதிரி மஞ்ச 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 மஞ்சேன்னு இருக்கிறா.
ஆமா.
ஆனா இங்க பாரு உடம்பெல்லாம் கருப்பு.
அது இது மச்சத்தம்.
இது அமாவாசையில பிறந்தது.
ஏ இல்ல, அமாவாசையில பிறக்கல, அவசரத்துல அவங்க அம்மா குருடாயில எடுத்து குடிச்சிட்டா.
பிறகு அப்படியா
அடுப்பங்கரையில பிறந்தது, அதனாலதான் இப்படி கருப்பா இருக்கு.
ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போகட்டுமே.
ஆமா.
இந்த மாவிசைக்கு பார்க்கக்கூடிய சமயத்துல தங்க சிலை போல் இருக்கின்றாய்.
சரி.
தங்க சிலை போல் இருந்தால் வளர வளர அழகும் மென்மேல் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
வளரக்கூடிய சமயத்திலே வயது என்ன ஆகிறது தெரியுமல்லவா?
என்ன ஆகின்றது?
10 வயதிலே பந்தெடுத்து விளையாடி கொண்டிருக்கின்றாள்.
ஆமா.
12 வயது தான் பிறந்தது. 12 வயதிலே பாவை நல்லால் திருப்பு போய் வீடமைந்த பெண்ணாக மாறுகின்றாள்.
சரிதான்.
ஏற்கனவே அழகு. இப்ப வீடமைந்த பெண்ணா இருந்தா பாத்தீங்களா, இன்னும் அழகு எக்கச்சக்கமா வந்து, அதாவது பாக்குறதுக்கு ஐஸ்வர்யம்
ஆமா. கொஞ்சம் கூட அழகு.
மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
லட்சுமி கடாட்சி வந்து இப்ப எந்த பிள்ளைகளும் மஞ்சையை போட்டு தேய்க்கு.
இந்த காலம் மஞ்சள் போட்டா முகமெல்லாம் காந்து தண்ணி.
ஆமா.
அதுக்கப்புறம் ஃபேனை போட்டுக்கிட்டு கிட்ட இருந்து அந்த காந்தல் தீர்ற வரைக்கும் காத்துல இருக்க வேண்டி இருக்கு.
ஏற்கனவே மஞ்சள் வேக்காடு, அப்படிப்பட்ட வேக்காடு.
அதனாலதான் மஞ்சள் இப்ப யாரும் போட மாட்டேங்கிறாங்க.
சரி போகட்டும். இந்த மாவிசைக்கு வெண்ணாலை பார்க்கக்கூடிய சமயத்துல தன்னழகு போதாது பிள்ளைக்கு தங்க நகையினால் அலங்காரங்கள் செய்ய வேண்டும்.
சரி. ஆமா.
பொன்னழகு போதாது பொன்னினால் அலங்காரங்கள் செய்ய வேண்டும். இப்படின்னு பெத்தவன் நினைச்சா பாத்தீங்களா, அவன் கையில காசு வருமானம் இல்ல.
ஆமா.
2-3 மாசம் 6 மாசம் மட்டும் வரும் தொழிலே இல்லை அவனுக்கு.
தொழிலே இல்ல.
புள்ள பிறந்த நேரமோ அவன் இருந்த நேரமோ தெரியல.
ஆமா,
ஆமா.
அவ்வளவு நாள் ராஜா வாட்டு வாழ்ந்துட்டு வந்தான்.
அது வரைக்கும் என் தொழில் அமோகமா இருந்து.
எங்கே போனாலும் சரிதான்,
ஆமா, 2 பேரா இருந்தாலும் நல்ல ஆடம்பரமா செலவு செஞ்சாங்க.
நம்ம 2 லட்சம் கேட்டா அவன் 4 லட்சம் தந்த நாளும் உண்டு.
வட்டிக்கு தர்றதுக்கெல்லாம் ஆளு நான் நீனு போட்டி போட்டு வருவாங்க.
இப்ப என்னாச்சு தெரியுமில்லவா?
ஓஹோ.
இப்போ அப்படி இல்லை.
காசுக்கு வருமானம் இல்ல.
10,000 ரூபாய் கேட்டா 10 பைசா வட்டி கூட தர்றதுக்கு ஆள் இல்லை.
ஆனா புள்ள வளர்ந்துட்டு வர்றா, இப்படி விட்டா சரிப்பட்டு வராது.
அதான.
பிள்ளைக்கு தங்கச் சரப்படிகள் பொன்படிகள் எல்லாம் போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்று மனதுக்குள்ளதாக திட்டம் திட்டுகின்றான். திரவியங்கள் எங்கு இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்ற விபரத்தை எல்லாம் தெரிய வேண்டும்.
ஆமா,
எங்கேயாவது திரவியமா இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏனால் அஞ்சனம் மையிட்டு ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
ஆனால் ஆமா.
அடேங்கப்பா,
அவ்வளவு நாள் அவன் பூசையில இருக்கல, அன்னைக்கு போய் பூசையில உட்கார்ந்துட்டான்.
உட்கார்ந்துட்டான்.
உட்கார்ந்து அஞ்சனம் மையெடுத்தான், ஆராய்ந்து பார்க்கிறான். சிதம்பர சக்கரத்தை வரைந்தான், சீர்காழி மந்திரத்தை உரைத்தான்.
அடேங்கப்பா.
மந்திரத்தை சொல்லக்கூடிய சமயத்துல சீர்காழி மந்திரம் சொல்லும் பொழுது மந்திரம் உச்சாரம் ஆகக்கூடிய சமயத்துல திரவியங்கள் எங்கு இருக்கிறது, எந்த லோகத்தில் இருக்கிறது, எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறது என்பதை கண்டு பார்க்க வேண்டுமே என்று குறிபோட்டு பார்க்கக்கூடிய சமயத்துல
ஆமா.
சரி சரி.
இவன் கண்ணுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தெரிகிறது.
அடேங்கப்பா, என்ன தெரியுது?
என்ன தெரியுமா? குமரி பகவதி தாயார் பொறுப்பில் இருக்கிறது அல்லவா?
ஏழுடாரம் திரவியம்.
ஈசான முறையிலே காவல் கர்த்தாவாக அதிகார கர்த்தாவாக இருக்கிறாரே ஆண்டவன் மாயாண்டி சுடல.
ஆமா.
சுடரில் ஒதித்த தூயவன் சுடலை இருக்கக்கூடிய இடத்திலே அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஒரு 7 கிடார திரவியம்.
ஆமா.
அந்த 7 கிடார திரவியத்தை கண்ணிலே கண்டான் காளி பெரும்புலையன்.
அப்படி.
உடனே மந்திரம் சொல்றதை நிறுத்தியாச்சு, சிதம்பர சக்கரத்தை மடக்கியாச்சு.
ஆமா.
பூஜை ரூமை விட்டு வெளியில வந்து சிந்திக்கிறான், 7 கிடாரம் திரவியம் இருக்கிறது, இதுல ஒரு கிடாரம் மட்டும் நம்முடைய கை ஊக்கம் இருக்குமே ஆனா நம்ம பிள்ளைக்கு நினைச்ச மாதிரி நினைச்ச நகை நட்டை போட்டு அழகு பார்க்கலாமே
ஆனால்
அதான.
அப்படின்னு நினைக்கக்கூடிய சமயத்துலதான் அவனுக்கு இன்னும் சிந்தனை வருகிறது.
அடேங்கப்பா.
7 கிடாரம் திரவியம் இருக்குமே ஆனால் அதற்கு நிச்சயமாக காவல் இல்லாமல் இருக்காது.
ஆமா, கண்டிப்பாக
காவலும் கட்டுமில்லாமல் கிடாரங்கள் இப்படி பாதுகாப்பட்ட நிலையில் இருக்காது.
இருக்காது.
யார் இருக்கிறார் என்று அதையும் பார்க்கிறார்.
அங்கு பார்க்கக்கூடிய சமயத்திலே ஆண்டி மாயாண்டி சுடலை ஈசன் கட்டும் காவலுமாக இருப்பதை அறிந்தார்.
கைலாச மாமலையிலே பிறந்தவன் இருப்பதை கண்டான். அப்பதான் நினைக்கிறான், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு பொருளுக்கு நிச்சயமாக அடிமையாகத்தான் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா
ஆமா.
இன்னும் சில பேரு
நம்மள மாதிரிப்பட்ட பாவங்கள் எல்லாம் பாசத்துக்கு அடிமையா இருக்கும்.
அதுதான் உண்மை. சில பேர் சாப்பாட்டுக்கு அடிமையா இருப்பான்.
ஆமா, சரி
இப்படி நிறைய பேர் இருக்காங்க பாத்தீங்களா? இவன் எதற்கு அடிமையாக இருப்பான், எதற்கு மயங்குவான் என்று ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே கைலாச மாமலையில் பிறந்தானே சுடரில் உதித்த தூயவன் ஆண்டவன் சுடலை ஈசன். இவனுக்கு பணத்தின் மேல் ஆசை கிடையாது,
சரி.
ஆமா.
சுட்ட பிணத்தின் மேல் ஆனால் ஆசை உண்டு.
அடேங்கப்பா.
கண்டுபிடிச்சுட்டான். தன்னுடைய மாய மந்திர சக்தியினாலே ஒரு மையான காலகத்தை உண்டு செய்து
சரி.
ஆமா,
அதில் அழகாக பேய் பிசாசுகள் எல்லாம் உருவாக்கி
பிணங்களை எல்லாம் இருந்து வெந்து கொண்டிருக்கின்றது.
அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இப்படி இங்க இருக்கக்கூடிய வேளையில அந்த மாயாண்டி சுடலையீசன் பார்க்கிறார்.
ஆமா, சரி. அடேங்கப்பா,
ரொம்ப நாளைக்கு பிறகு அழகான வாழ்க்கை.
கொஞ்ச நாள் பசியோட இருந்துட்டோம்.
அம்மா என்னைக்கு முட்டையும் முருங்கைக்காயும் தான் நம்மளுக்கு தந்து ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரிப்பட்ட மாமிசத்தை நம்ம கைலாசத்தில் இருக்கும்போது சாப்பிட்டது இப்ப சாப்பிட்டது கிடையாது.
ஆமா, இல்ல இல்ல இல்ல,
ஆமா.
சாபமோ 12 மணி வேலையாகி விட்டது.
நடுச்சாம வேலையாக இருக்கின்றது.
ஏமஜாம வேலையில இனிமே நம்ம இங்க இருந்து என்ன புண்ணியம் இருக்கிறது
அதானே இங்க இருக்கிறது இருக்கத்தானே செய்யும்.
அதானே.
இருக்கட்டும், நம்ம போயிட்டு வர்றது வரைக்கும் யாரும் வந்து எடுக்க போறா?
என்று அந்த வெண்கல பீடத்தில் இருந்தானே ஆண்டவர் மாயாண்டி சுடலை ஈசன்.
ஆமா.
அப்படி
ஈசான மூலையை விட்டு எழுந்தான். அந்த மாயமாக இருக்கக்கூடிய சுட்ட சுடுகாட்டுக்குள்ளதாக சென்றான்.
அடேங்கப்பா,
இதெல்லாம் யார் அங்க வெத்திலையில மைய போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
பெரும்புலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான்.
நடக்கிறது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன, இனிமேல் எல்லாம் அவனுக்கு அந்த வெத்தலை மசியில தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது.
நடக்க போறது என்ன?
வெண்கல பீடத்திலிருந்து சுடலை ஈசன் எழுந்தான் என்ற விவரம் தெரிந்தான் அல்லவா?
ஆமா,
இதுதான் சமயம் கிடாரத்தை களவு செய்வதற்கு. தன் கைவசம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது அல்லவா மாபூதங்கள்.
பூதங்களை ஏவி விடுகின்றார்.
கிடாரங்களை கொண்டு வா என்று சொன்னான்.
பூதங்கள் எல்லாம் ஓடோடி சென்றது.
அங்கே
ஏழுடாரம் திரவியத்தை எடுத்தது.
ஒரு கிடாரத்தை கொண்டு வருகிறது.
ஆமா,
7 கிடாரம் திரவியத்திலும் ஒரு கிடாரத்தை தூக்குகின்றது அல்லவா?
சரி.
நேரடியாக சுடலை இல்லாத சமயம் பார்த்து அந்த ஒரு கிடார திரவியத்தை எடுத்துக்கொண்டு நேர பெரும்புலையன் கையில கொண்டு ஒப்படைச்சு.
ஆமா, மறைந்தது.
பூதங்களும் மறைந்தது. இந்த பெரும்புலையனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆகா,
ஆமா, கண் இல்லாதவனுக்கு கண் பார்வை கிடைத்தால் எப்படி இருக்கும்?
ரொம்ப சந்தோஷம். எங்க
ரொம்ப சந்தோஷப்படும். உலகத்தையே பார்க்க முடியாம இருந்தவன், இருளுக்குள் இருந்தவன் ஒளிய கண்டா விடுவானா?
பார்க்காத இடத்தெல்லாம் ஓடி ஓடி போயிடும். நாங்க விடமாட்டான்.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த தங்க சரப்பணிகள் எல்லாம் தன் பிள்ளைக்கு அழகா செஞ்சு போடுகிறான். அந்த கிடாரங்களை எல்லாம் உருக்கி பிள்ளைக்கு தேவையான என்ன தேவையோ அத்தனை நகைகளையும் கொஞ்சம் கொஞ்சமா இவன் செய்ய ஆரம்பிக்கிறான்.
சரி. ஆமா, செஞ்சு அழகு பார்க்கிறான்.
இவன் இங்க இப்படி இருக்க இந்த மாயாண்டி சுடலை குமரி பகவதி வாசல்ல இருந்து போனார் அல்லவா சுடுகாட்டிற்கு.
ஆமா,
ஆமா.
சுடுகாட்டிற்கு சென்ற சுட்டவிடங்கள் எல்லாம் சாப்பிட்டு விட்டு பேச்சு பக்கம் மாயாண்டி சுடலை
மறுபடி நேராகவே பகவதியாள் வாசலுக்கு வருகின்றார்.
சுடலை.
இங்கே வந்து பார்க்கிறா.
ஆமா, சரி சரி.
பார்க்கப்பட்ட தருணத்திலே கூட்டது உடைத்திருக்கின்றது, பொக்கிஷத்தை தூக்கி இருக்கின்றது,
ஆமா.
அடேங்கப்பா.
கிடாரம் உடைபட்டு இருக்கின்றது, கிடாரம் களவு போயிருக்கிறது. 7 கிடார திரவியத்தை திறந்து பார்க்கக்கூடிய சமயத்துல 7 கிடாரம் திரவியத்தில் இருக்கக்கூடிய தங்கச் சரப்பணிகளில் ஒரு கிடாரத்தை காணவில்லை.
சரி. ஆமா.
மனம் பதறிட்டானே ஆண்டவன் மாயாண்டி.
சரிதான்.
நாம் காவல் இல்லாத சமயத்தில் ஏதோ ஒரு சூது வினையானது நடந்திருக்கிறது. ஆனால் நம் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய திரவியம் காணாமல் போனதே ஆனால் மற்றவங்களுக்கு வேணா தெரியாம போகலாம்.
ஆனால் ஆனால்
ஆமா,
தாய் உள்ளம் படைத்த அன்னை பகவதி அறியாமல் இருப்பாளா?
தெரியாமல்
அதானே.
வேடிக்கை காட்டுறாள, சித்தம் போக்கு சிவம் போக்குன்னு இருந்து நம்மளை சீண்டி விடுதாள.
ஆமா, அதானே.
ஆகையினால் அம்மை இடத்திலே கேட்க வேண்டுமே என்பதை நினைத்தான் ஆண்டி மாயாண்டி சுடலை குமரி பகவதி தாயார் இடத்திலே வருகிறார்.
ஆகையாலே ஆமா. அடேங்கப்பா மகனே,
அம்மா தாயே, ஈசான முறையில உட்கார சொன்ன உட்கார்ந்து இருந்தேன்.
ஆமா,
ஏதோ விளையாட்டு பிள்ளையா போயிட்டு வரலான்னு அங்கே போயிட்டு வர்றதுக்குள்ளதாக பூட்டது உடைத்திருக்கிறது அம்மா.
சரி.
பொக்கிஷத்தை தூக்கி இருக்கின்றார்களே அம்மா. 7 கிடாரம் திரவியத்திலும் ஒரு கிடாரம் திரவியத்தை காணவில்லையே தாயே.
சரி சரி.
என்ன நடந்தது, என்ன மாய நடந்தது, விந்தை நடந்தது சொல்லம்மான்னு கும்பிட்டுக்கிட்டு நிக்கிறான்.
ஆமா
இந்த திரவியத்தை களவு செய்து போனது வேற யாரும் கிடையாது, பொல்லாத புலையன் ஒருவன் இருக்கிறான் அப்பா.
ஆமா ஆமா.
மலையாள சீமை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த மலையாள சீமையிலே வாழ்ந்து வருகிறான் காக்கா.
புலியிருக்கும் பெரும்புலியன். ஆமா
அந்த பெரும்புலையின் கைவசம்தான் கிடாரம் திருடு போயிருக்கிறது என்று சொன்னான்.
ஆமா.
காளி புலையின் மாந்திரீகத்திலே பெரிய அதிகாரகர்த்தா.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படி
அம்மி தட்டி பறக்க வைப்பான், 500 காத வேலை சுழவு தட்டி பறக்க வைப்பான், 300 காத வேலை வானத்தை வில்வளைப்பான், மணலை அவன் கைதிரிப்பான், சமுத்திரத்தில் வாழ்நிறுத்தி, சமுத்திரத்தில் வாழ்நிறுத்தி சக்கரம் போல் சுழன்றிடுவான்.
வாய் சுழட்டி
பொல்லாகாத புலையனப்பா போக வேண்டாம் கழுமணி கயிறீப்பா, மல்லியவன் கயிறீப்பா, வானத்தையே வில்வளைப்பா. தக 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 தகை. அவனே மாயாண்டி.
அடி.
அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
எப்படிப்பட்டவம்மா?
அம்மிதட்டி பறக்கவே வைப்பான் 500 காத வழி,
சுழவு தட்டி மறக்க வைப்பான் 90 காலவழி.
வானத்தையே வில்வளைப்பான்,
மணலை அவன் கயிறாய் திரிப்பான்.
சமுத்திரத்தில் வழிநிறுத்தி சக்கரம் போல் சுழன்றிடுவான்.
அறைக்குள் இருக்கும் பெண்ணை அம்பலத்திலே கொண்டு வருவான்.
அம்பலத்தில் இருப்பவளை அறைக்குள்ளே கொண்டு வருவான்.
அறைக்குள்
அதனாலே போன திரவியம் போகட்டும்.
குட்டி பையவனிடத்திலே உண்டு, விரலி வித்தை அவனிடத்திலே உண்டு, எண்ணம் உண்டு, எழுத்து உண்டு, மையம் உண்டு, மாந்திரிக தொழில் உண்டு. மகனே, என் செல்வ மகனே, மலையாளம் சொன்னால் லேசுப்பட்டது கிடையாது.
அப்படி.